Hi guys, welcome to Muppadai Training Academy. So நம்ம இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி பார்ட் 10 வரையும் வீடியோ பார்த்தாச்சு, ஜென்ரல் அவேர்னஸ்க்கும் psychology க்கும் சேர்த்து. இப்போ நம்ம 11th part பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கப்புறமும் இந்த மாதிரி வீடியோஸ் வரதான் போகுது. எங்களுடைய ஆன்லைன் கிளாஸஸும் தொடங்க தான் போகுது கூடிய விரைவில். ஸோ நாங்கள் வந்து ஜூலை 15 வந்து ஷெடியூல் பண்ணியிருக்கோம் ஆன்லைன் கிளாஸஸ்க்கு. ஸோ அதுக்கான உங்களுக்கான என்கொயரி டவுட்ஸ் எதனா இருந்தால் எங்கள் அகாடமி நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. எங்கள் அகாடமிலேருந்து உங்களுக்கு பேசுவாங்க, காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. ஸோ வீடியோக்கு போயிடலாம். ஸோ the first question வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேரடி என்று அழைக்கப்படுவது தமிழில் கேட்டிருக்கேன். ஸோ நமக்குலாம் தெரியும், நேரடி, சிந்தடி, அளவடி, கழி நெடிலடி, நெடிலடி, குரலடின்னு இந்த மாதிரி நிறைய அடிகள் இருக்கும். ஸோ அதை பற்றி ஒரு டாப்பிக்கே பார்த்துருப்பீங்க இலக்கணத்தில். ஸோ இங்கே நேரடி என்று அழைக்கப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா அளவடி. அளவடியை தான் நம்ம வந்து நேரடின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ நான் நேரில் வந்து ஒன்று அடிக்கிறேன்னா அளவாக தான் அடிப்பேன், புரியுதா? அப்படி வேணா ஞாபகம் வச்சுக்கோங்க. நேரடி என அழைக்கப்படுவது அளவடி. ஓகேங்களா? ஸோ செகண்ட் கொஸ்டின், 100 வயது வரை வாழ வழி கூறும் பழமொழியின் பெயர் என்ன? ஓகேங்களா? ஸோ 100 வயது வரை வாழணும்னாலும் கூழானாலும் குளித்து குடினா இது தூய்மையை விளக்கிறதுக்காக தான் இந்த பழமொழி எடுத்துட்டு வந்தாங்க. ஸோ கந்தையானாலும் கசக்கி கட்டுனாலும் என்னது, தூய்மைக்காக தான் எடுத்துட்டு வந்தாங்க. ஸோ ஆவாரை தின்றால் சாவாரை காணும்னு ஒரு பழமொழி இருக்கு. அதாவது ஆவார இலைன்னு ஒன்று இருக்கும். ஸோ அந்த ஆவாரம் பூன்னு ஒன்று இருக்கும். அந்த பூவை தின்றால் சாவாரை காணும், சர்க்கரை நோயெல்லாம் இப்போ குணமாகுதுன்னு சொல்றாங்க. நொறுங்க தின்றால் நோய் இல்லை. ஸோ இந்த ரெண்டு பழமொழியுமே வந்து ஹெல்த் ரிலேட்டடாக தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுல எது கரெக்டா ஆனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நொறுங்க தின்றால் நோய் இல்லைன்றது தான் 100 வயது வரை வாழ வழி கூறும் பழமொழி ஆகும். ஏன்னா நம்ம வந்து இப்போ கூட சாப்பிட்ற உணவை முழுமையா கூழ்மையாக்கி நல்லா மென்று சாப்பிட்டோம்னா தான் என்ன ஆகும், ஈஸியா செரிமானமும் ஆகும், உடலில் வந்து கெட்ட கொழுப்புகள் சேராது, நல்லா வாழலாம். புரியுதுங்களா? பிசி ஆக வேண்டிய நீங்க எல்லாருமே நல்லா சாப்பிட்டு நல்லா வாழ்ந்தாதான் உங்களால ஃபியூச்சர்ல இந்த என்வாயன்மெண்ட்டை ப்ரொடெக்ட் பண்ண முடியும். அதனால நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இது உங்களுக்கான பழமொழி தான். ஸோ அவசரத்துக்கு சாப்பிட்றாதீங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது my brother, English question எடுத்திருக்கோங்க. My brother was waiting dash me at the airport. அதாவது என்னுடைய பிரதர் வந்து எனக்காக ஏர்போர்ட்ல வெயிட் பண்றாங்க. அப்போ இங்க வந்து அவருக்காக வெயிட் பண்றாங்கன்ற மாதிரி தான் ஒரு ப்ரிப்போசிஷன் யூஸ் பண்ணிருக்கணும். ஸோ இங்க இருக்கக்கூடிய 4 ப்ரிப்போசிஷன்ல எந்த ப்ரிப்போசிஷன் சூட் பண்ணலாம்னா, ஸோ நார்மலா நம்ம வந்து ஒரு சென்டென்ஸ் இதை அட்டாச் பண்ணி பேசி பார்க்கலாம். அது சூட் ஆச்சுன்னா ஓகே, இல்லைன்னா இல்லை. My brother was waiting of me, of மீன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஆஃப் மீன்றது பாருங்க, சொல்லும் போதே ஒரு ப்ரொனன்சியேஷன் வரல. My brother was waiting for me, for me சொல்லும் போது வந்துங்களா, அது ஒரு ஸ்டைலாக சொல்லும் போது நமக்கு அது படிச்சு பார்க்கும்போது கரெக்டாக தெரியுது. My brother was waiting for me at the airport. So waiting சொல்லலாம். My brother was waiting to me அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா டூனா டுவர்ட்ஸ், ஏதோ ஒன்று நோக்கி போகணும் தான் சொல்ல முடியுமே தவிர, ஸோ டூன்ற ப்ரிப்போசிஷன் இங்கே வரதுக்கான சான்சஸ் இல்லை. So in, my brother was waiting in me அப்படின்னு சொல்ல முடியாது. இன்னுனா ஏதோ ஒரு பொருளுக்குள்ள அப்படின்ற மாதிரி தான் அர்த்தம் வரும். ஸோ அதுவும் சொல்ல முடியாது. So answer is B, for தான். ஓகேங்களா? ஸோ ஒரு முறை படிச்சு பாருங்க, இங்கிலீஷ்லாம் படிச்சு பார்த்தாலே ஓரளவுக்கு ஃப்ளூக்கில் அடிச்சிடலாம். அடுத்தது If I dash rich I would help the poor. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, if I dash rich I would help the poor. நல்லா பாருங்க, ஹுட்னும் போதே சென்டென்ஸ் பாஸ்ட் டென்ஸ்ன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ இங்க பாஸ்ட் டென்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு வேர்பை தான் நான் யூஸ் பண்ணிருக்கணும். ஸோ ஆமும் சரி இஸ்ஸும் சரி என்னால் யூஸ் பண்ணிருக்க முடியாது, because is is the present tense. So இந்த ரெண்டுத்துல தான் பாஸ்ட் டென்ஸ் வேர்ப்ஸ் இருக்கு. இதுல நான் எதை யூஸ் பண்ணிருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஹுட்டுன்னு ஒரு கொஸ்டின் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு அட்ஜெக்டிவ், அதாவது நான் பணக்காரனா இருந்தா நான் ஏழைகளுக்கு உதவி இருப்பேன். நான் பணக்காரனா இருந்தா, அதாவது இருந்தாதான், அவன் இல்ல, பணக்காரனா இருந்திருந்தா ஏழைகளுக்கு உதவி இருப்பான். அந்த மாதிரி ஒரு ஹுட்டுனாலே நடக்க போறதை தான் சொல்ற மாதிரி அர்த்தம். ஸோ இருந்திருந்தா அப்படின்னு நான் இல்லாத ஒன்றத்தை பேசுற மாதிரி அர்த்தம். ஸோ அந்த இடத்துல நம்ம என்ன யூஸ் பண்ணிருப்போம், ப்ளூரல் ஃபார்ம் ஆஃப் வேர்ப் தான் யூஸ் பண்ணிருப்போம். ஸோ வேர் வாஸ் வர வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? ஐ வந்து சிங்குலர், ஸோ அதனால வாஸ் வந்து யூஸ் பண்ணிடலாம்னு நினைக்காதீங்க, அது தவறு. அடுத்தது, இந்தியாவில் மாறு மின்னோட்டத்தின் அதிர்வெண். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இந்தியாவின் மாறு மின்னோட்டத்தின் அதிர்வெண் என்ன உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன். ஒரு முறை திங்க் பண்ணி பாருங்க என்னன்னு சொல்லியிருந்தேன், 50 ஹெர்ட்ஸ். ஓகேங்களா? இந்தியாவின் ஃப்ரீக்வன்சி ரேஞ்ச், வீட்டுக்கு வரக்கூடிய ஃப்ரீக்வன்சி வந்து என்னது, 50 ஹெர்ட்ஸ். இதே வோல்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 230 வோல்ட்னு சொல்லியிருந்தேன். அதே வந்து கரண்ட் ஆம்பியர்ல சொல்லணும்னா என்னன்னு சொல்லியிருந்தேன், 5 ஆம்ஸ்ன்னு சொல்லியிருந்தேன். அது எல்லாமே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி, அடுத்தது நவீன தனிம அட்டவணையின் தனிமங்கள் டேஷ் தொகுதி மற்றும் டேஷ் வரிசைகளாக அடுக்கப்பட்டுள்ளது. இப்பதான் நம்ம 9th science பார்த்தோம். 9th சயின்ஸ்ல இந்த கேள்வி இருந்துச்சுன்றதையும் பார்த்துருந்தீங்க. ஸோ ஒரு எத்தனை தொகுதிகளாக அடுக்கப்பட்டிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 18 தொகுதிகளாக. எத்தனை வரிசைகளாக அடுக்கப்பட்டிருக்கிறது, 7 வரிசைகள். ஸோ ஆன்சர் 18 7. ஓகேங்களா? அடுத்தது நார் கொண்டுள்ளது இவற்றில் எதுன்னு கேட்டிருக்கான். இவற்றில் நார் கொண்டுள்ளது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கீரன் கைமா தான் நார் கொண்டுள்ளது. நெக்ஸ்ட், ஏரோன் கைமா எதில் கண்டறியப்படுகிறதுன்னு கேட்டிருக்கான். ஸோ ஏரோன் கைமானாலே என்னன்னா தாமரை பூங்க, அல்லிப்பூ, அந்த தாமரை பூலான்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ இதெல்லாம் எங்க இருக்கு, நீர்ல இருக்கு. ஸோ நீர்வாழ் தாவரம் தான் ஏரோன் கைமா. அடுத்தது பூஞ்சைகள் மற்றும் வாஸ்குலர் தாவரங்கள் நடத்தும் கூட்டுயிர் வாழ்க்கையை என்னன்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மைக்கோரைசா. ஸோ மைக்கோ பூஞ்சைகள்லாம் மைக்கோரைசான்னு சொல்லுவாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் செல்லின் சேமிப்பு கிடங்கு என்னன்னு கேட்டிருக்கான். ஸோ செல்லினுடைய சேமிப்பு கிடங்கு வந்து வாஸ்கோல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? வாஸ்கோல்ஸ் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நுண்குமிழ்கள். நுண்குமிழ்கள் தான் செல்லினுடைய சேமிப்பு கிடங்கா இருக்கும். ஸோ இங்கிலீஷ்லயும் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ 11th question, மலம் இலக்கியாக பயன்படுவது ஒரு முக்கியமான கொஸ்டின்ங்க. மலம் இலக்கியாக எது பயன்படுதுன்னு கேட்டிருக்காங்கன்னா நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுவாங்க ஃபேஸ் வாஷ்க்கெலாம். ஸோ அந்த சோற்று கற்றாழை எது யூஸ் பண்ணுது, மலம் இலக்கியாக பயன்படுகிறது. ஸோ மலம் இலக்கினா என்னன்றது உங்களுக்கு தெரியும். அடுத்தது, எந்த உயிரி குறு இழைகளை இடப்பெயர்ச்சிக்கு உபயோகிக்கின்றன? நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, எந்த உயிரி குறு இழைகளை இடப்பெயர்ச்சிக்கு உபயோகிக்கின்றன. அதாவது ஒரு உயிர் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்றதுக்கு குறு இழைகளை யூஸ் பண்ணுது. அது எதுன்னு பாத்தீங்கன்னா பாரமிஷியம். ஓகேங்களா? பாரமிஷியம். அடுத்தது, 1749 பிரெஞ்சு கூட்டுப்படைகள் டேஷ் என்னுமிடத்தில் அன்வந்திரிகால் தோற்கடிக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த இடத்துலன்னு பார்த்தீங்கன்னா ஆம்பூர். ஆம்பூர் பிரியாணி எல்லாருக்கும் நல்லா ஞாபகம் இருக்கும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அன்வர்ந்திகால், அன்வர் அப்படின்னாலே என்னது? ஒரு முஸ்லீம் நேம். ஸோ அன்வர்ந்திகால்னா ஒரு முஸ்லீம் இடம். ஸோ ஆம்பூர் தான். ஸோ ஆம்பூர்ல தான் தோற்கடிக்கப்பட்டார். ஆம்பூர் பிரியாணி ஞாபகம் வச்சுக்கோங்க. அன்வர் வீட்டில் ஆம்பூர் பிரியாணி சாப்பிட்டேன்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது 14th question, மனிதருக்கு செய்யும் பணி கடவுளுக்கு செய்வதாகும் என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவற்றுள் யார் அவர்னு பார்த்தீங்கன்னா விவேகானந்தர். ஸோ விவேகானந்தர் தான் நம்ம மனிதருக்கு மனிதரை ஹெல்ப் செஞ்சு ஒரு பணி செஞ்சாதான் அது கடவுளுக்கே செய்த மாதிரி அப்படின்னு சொல்லியிருக்கார். ஓகேங்களா? ஸோ 15th question, Annie Besant அம்மையார் மத்திய இந்து பள்ளியை நிறுவிய இடம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இவங்க தான் நமக்கு வந்து ஒரு BHUன்னு சொல்லுவாங்க, பனாரஸ் இந்து யூனிவர்சிட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து ஆரம்பிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட் அம்மையார் தான். ஸோ அதை வந்து இந்து பள்ளி நிறுவிய இடம் வந்து பனாரஸ். இந்த பனாரஸ் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வாரணாசியில இருக்கு. வாரணாசி எங்க இருக்கு? உத்தரப்பிரதேசத்துல இருக்கு. ஸோ இது பனாரஸ்ல எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பேல்பூர் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கதான் ஆரம்பிச்சாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட். ஸோ எல்லா பேரும் ஞாபகம் வச்சுக்கோங்க, எது வேணாலும் கேட்கலாம். ஸோ இந்து பள்ளியை நிறுவிய இடம் பனாரஸ். அது எங்க இருக்கு? வாரணாசியில இருக்கு. வாரணாசி உத்தரப்பிரதேஷ், அது இருக்கிறது பேல்பூர். ஓகேங்களா? சரி, அடுத்தது இதுல இருந்து psychology கொஸ்டின்ஸ் வரப்போகுது, 16th கொஸ்டின்ஸ்ல இருந்து. ஓகேங்களா? போலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒரு பள்ளியின் ஆண் மற்றும் பெண்களின் விகிதம் 8:9. அதாவது ஒரு பள்ளியில வந்து பாய்ஸோடைய ரேஷியோ வந்து 8, கேர்ள்ஸோடைய ரேஷியோ 9. அதில் 14 மாணவர்கள் புதியதாக சேர்ந்து மற்றும் 13 பெண்கள் வெளியேறினால், அப்போ பாய்ஸ்ல ஒரு 14 மெம்பர்ஸ் புதுசா சேர்ந்து கேர்ள்ஸ்ல 13 பேர் வெளியே போயிட்டா ரேஷியோ என்னவா மாறுதுன்னா 1:1 மாறுதான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 14 பாய்ஸ் சேர்ந்து 13 கேர்ள்ஸ் வெளியே போனா ரேஷியோ 1:1 மாறுதான். இது எப்படி ஃபார்முலால போடலாம்னா 8x + 14 divided by 9x minus 13 is equal to 1/1. அதாவது பாய்ஸ் ரேஷியோ 8ஆ, ஸோ 8 கூட 14 பாய்ஸ் சேர்த்தா ரேஷியோ 1 ஆகும். கேர்ள்ஸ்ல 9ஆ மைனஸ் 13னா 1 ஆகும். இந்த மாதிரி ஒரு ரேஷியோ. இதுல நம்ம சால்வ் பண்ணி குறுக்கு பெருக்கல் பண்ணி எக்ஸினுடைய மதிப்பை கண்டுபிடிச்சா ஆன்சர். ஸோ எக்ஸினுடைய மதிப்பு என்ன வருதுன்றதை கண்டுபிடிச்சு ஆன்சர் கண்டுபிடிங்க. நான் ஒரு ஷார்ட்கட்ல சொல்லுவேன்ல எப்பவுமே, அது மாதிரி சொல்லிடலாம். ஓகேவா? ஸோ இப்போ இதுல வந்து 8ல இருக்கு, பாய்ஸ்னுடைய ரேஷியோ வந்து 8ல இருக்கு. அவன் வந்து எண்ணில் ஆண் மாணவர்களின் எண்ணிக்கை எதுன்னு தான் கேட்டிருக்கான். ஸோ 8ல இருக்குன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த 4 நம்பர்ல எது 8ஆல வகுப்படுதோ அதுதான் விடை. 196 8ஆல வகுப்படாது. 206 பார்த்தீங்கன்னா 8ஆல வகுப்படாது. 216 வகுப்படும், 256 வகுப்படும். சார் ரெண்டு நம்பர் வகுப்படுது, நான் எதுன்னு வச்சுப்பேன் அப்படின்னா ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ 216 8ஆல வகுப்பட்டுச்சுன்னா இதை கூட்டிக்கோங்க. ஓகேங்களா? இதை அடிச்சு பாருங்க. வேணாம், ஃபர்ஸ்ட் ஒரு ஆப்ஷன் செக் பண்ணலாம். ஏன்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்குல்ல, ஒரு ஆப்ஷன் செக் பண்ணி எனக்கு அதுலேயே ஆன்சர் வந்துச்சுன்னா அதுதான் ஆன்சர். அது வரலன்னா இன்னொன்று தான் ஆன்சர். அப்போ ஒரே ஆன்சர்ல நான் முடிச்சிடுவேன். ஒன்னு செக் பண்றது மூலமாவே நான் முடிச்சிடுவேன். இப்போ 216 நான் செக் பண்றேன். இதை 8ஆல அடிச்சா என்னங்க வரும்? 8ஆல அடிச்சா 2 டைம்ஸ் வரும். ஸோ அகெயின் வந்து ஒரு 5 மீன் இருக்கும். 56 வந்து 7 டைம்ஸ். So answer 27. So அப்போ 27 8 என்னவோ 216 அதுதான் வந்திருக்கும். அப்போ இந்த ரேஷியோ வந்து 8ஆல கேன்சல் பண்ற மாதிரி தான் இருந்திருக்கும். ஸோ இப்போ நம்ம 27 9 போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம பாய்ஸ் ஸ்ட்ரென்த்தும் கண்டுபிடிச்சோம், கேர்ள்ஸ் ஸ்ட்ரென்த்தும் கண்டுபிடிச்சிடலாம். 7 9 63, 2 9 18, 18 24. ஸோ அப்போ கேர்ள்ஸ் வந்து 243 பேர் இருந்திருக்காங்க, பாய்ஸ் வந்து 216 பேர் இருந்திருக்காங்க. 216 நான் கணக்கில் எடுத்துக்கிட்டா இப்போ எத்தனை பேர் வெளியே போறாங்க? 14 பாய்ஸ் உள்ள வராங்க. இப்போ இதுல 14 பாய்ஸ் உள்ள வராங்கன்னா டோட்டல் ஸ்ட்ரென்த் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா 230 ஆகும். இப்போ இதுல 13 கேர்ள்ஸ் வெளியே போறாங்க. நல்லா பாருங்க, 13 கேர்ள்ஸ் வெளியே போறாங்கன்னா இப்போ 243ல 13 கழிச்சா அதே 230. ரெண்டுத்தையும் அடிச்சா என்ன வரும்? 1:1. முடிஞ்சிச்சுங்களா ரேஷியோ? அவ்வளவுதானா? கிளியரா? ஸோ முடிஞ்சிருச்சு. அடுத்து இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்பாங்க, 49 out of 70 is dash percentage. அதாவது 70ல 49 எத்தனை சதவீதம் கேட்டிருக்கான். அப்போ இந்த மாதிரி தான் போடணும். 49 டிவைடட் பை 70 இன்ட்டு 100. ஸோ 49 7 முறை வரும், 100 வந்து எத்தனை முறை வரும்? சாரி, 70 வந்து 10 முறை வரும். ஸோ இதை அடிச்சா இது ஒரு முறை, இது 10 முறை. ஸோ ஆக்சுவலாக என்ன வரும் ஆன்சர்? 7 10 70% ஆன்சர் 70. ஓகேங்களா? சரி, அடுத்தது ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஃபைண்ட் the next term இந்த சீரிஸ். 11 14 19 26. இப்போ விடுபட்ட நம்பரை கண்டுபிடிக்க சொல்றான். இப்போ 11ல இருந்து 14 பாருங்க, எத்தனை நம்பர் கூட்டியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா 3 நம்பர் கூட்டியிருக்கான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 14 5 நம்பர் கூட்டிருக்கான். வித்தியாசம் கண்டுபிடிக்கிறேன். இப்போ இதுல வித்தியாசம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 19க்கும் 26க்கும் 7. நல்லா பாருங்க, 3 5 7. அடுத்த நம்பர் 9ஐயும் கூட்டியிருக்கலாம். ஓகே, 9 கூட்டியிருந்தா எனக்கு என்ன வந்திருக்கும்னா 35. நீங்க சொல்லலாம் சார் இங்க 9 போட்டிருக்கலாமே அப்படின்னு சொன்னீங்கன்னா 3க்கு அடுத்து 5, 5க்கு அடுத்து 7 தான் ஆட் நம்பர், 7க்கு அடுத்து 9 தான். ஸோ கூட்டியிருந்தா எனக்கு என்ன வந்திருக்கணும்? இங்க 35 வந்திருக்கணும். ஆனா விடுபட்ட இடத்துல எதனா ஆப்ஷன் 35 இருக்கா? 35 இல்லை. அப்ப வேற லாஜிக் யூஸ் பண்ணிருக்கான். அது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல அவன் 9 யூஸ் பண்ணிருக்க மாட்டான். என்ன யூஸ் பண்ணிருப்பான்? 11. ஏன்னா 11 தான் 3க்கு அடுத்த பிரைம் நம்பர் 5, 5க்கு அடுத்த பிரைம் நம்பர் 7, 7க்கு அடுத்த பிரைம் நம்பர் எது? 11. ஸோ இப்போ 11 கூட்டியிருந்தா இங்க என்ன வந்திருக்கும்? 37. ஆன்சர் 37. ஓகேங்களா? ஸோ செக் பண்ணுங்க. ஓகே, அடுத்தது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கணக்கு ஒன்று கேட்டிருக்கான். கூட்டு வட்டி. நல்லா பாருங்க, கூட்டு வட்டின்னு கேட்டிருக்கான். ஸோ முதல்ல தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கோங்க. தனி வட்டினா ஒரு ஃபர்ஸ்ட் எவ்வளவு வட்டி செலுத்துறீங்களோ அதே தான் நீங்க கடைசி வரையும் வட்டியா செலுத்துவீங்க. ஆனா கூட்டு வட்டினா வட்டி போட்டு வட்டிக்கு வட்டி வட்டிக்கு வட்டின்னு வட்டி போட்டுனே போவோம். அதுதான் வந்து கூட்டு வட்டி. ஓகேங்களா? ஸோ சிம்பிளா சொல்லிடுறேன். அதுக்கப்புறமா நமக்கு வந்து இங்க ஆன்லைன் கிளாஸஸ் உங்களுக்கு தனியாக கிளாஸஸ் போகும்ல, அதுல உங்களுக்கு கிளியரா புரியும். ஸோ இங்க ஃபர்ஸ்ட் பாருங்க, ரூபாய் 8000 2 வருடத்திற்கு 6% வட்டிக்கு கூட்டு வட்டி மூலம் கிடைக்கப்பெறும் கூட்டு வட்டி என்னன்னு கேட்டிருக்கான். ஓகேவா? 8000க்கு 6% வட்டி வாங்குறேன், 2 வருஷத்துக்கு எவ்வளவு வட்டி வாங்கியிருப்பேன்னு கேட்கறான். ஸோ முதல்ல 8000 எழுதிக்கோங்க. எத்தனை வருஷம்? 2 வருஷம். நான் 2 ஆரோ மார்க் போட்டுக்கிறேன். ஃபர்ஸ்ட் வருஷம் 6% வட்டி தான். ஸோ 8000க்கு 6% கண்டுபிடிக்கணும்னா 8000க்கு 10% 800 ரூபா.
6%னா 1% கண்டுபிடிங்க. 1% 80 ரூபாய். அப்போ 6%னா 80 × 6 480 ரூபாய். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 8000க்கு 1%ன்றது 80 ரூபாங்க. அதுதான் அங்கே போட்டிருக்கேன். ஸோ 80 ரூபாய். ஸோ 80 6ஆல் பெருக்குன்னா 6% கிடைச்சிச்சு. அப்போ முதல் வருஷம் 480 ரூபாய் நான் வட்டி வாங்கியிருப்பேன். ஓகேங்களா? ஸோ ரெண்டாவது வருஷமும் அதே 480 ரூபாய் வரும். ஏன்னா வட்டின்றது சேம் தான். ஸோ கூட்டு வட்டியில் முதல் வருஷமும் 480, இரண்டாவது வருஷமும் 480. ஆனால் ரெண்டாவது வருஷம் ஒன்று புதுசாக ஆட் ஆகும். அது என்னன்னா முதல் வருஷம் வந்த வட்டிக்கு ஒரு வட்டி வரும். ஓகேங்களா? முதல் வருஷம் வந்த வட்டிக்கு ஒரு வட்டி வரும். ஸோ ரெண்டாவது வருஷம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அமௌண்ட் ஆட் ஆகும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த 480 ரூபாய்க்கு 6% என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஸோ 480 ரூபாய்க்கு 10%ன்றது 48, ஒரு டெசிமல் தள்ளணும். ஸோ 1%ன்றது 4.8. அப்போ 48 × 6 மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. 8 6 என்னங்க? 8 6 வந்து 48, 4 6 24, 24 ஒரு 4 28. அப்போ 228 ரூபாய். நான் 4.8 தானேங்க. ஸோ அதை நான் பெருக்கி ஒரு டெசிமல் தள்ளி புள்ளி வச்சுட்டேன். ஸோ 28 ரூபாய் 8 பைசா. இது வந்து 480 ரூபாய்க்கு வட்டி. அப்போ இதுதான் அவன் 2 வருஷத்துக்கு வாங்கின ஃபுல் அமௌண்ட்டினுடைய வட்டி. ஸோ 480 + 480 + 28.8. ஸோ கூட்டுங்க, 8 18 9. ஸோ 988.8. இதுதான் அந்த வட்டிக்கான அமௌண்ட். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி போட்டுக்கோங்க கொஞ்சம் சிம்பிளா. ஓகே. ஸோ அடுத்தது 20வது கொஸ்டின், அனைத்து மவுஸ்களும் எலியாகும், சில எலிகள் புலியாகும்னு சொல்லியிருக்கான். இதுக்கு நம்ம முதல்ல படம் வரையணுங்க. படம் வரைஞ்சாதான் நம்மளால சொல்ல முடியும். இப்போ என்ன சொல்லியிருக்கான்? அனைத்து மவுஸ்களும் எலியாகும்னு சொல்லியிருக்கான். அப்ப எல்லா மவுஸுமே என்னவா? எலி. ஓகேவா? அனைத்து மவுஸ்களும் எலியாகும்னா மவுஸ்லாம் எலிக்குள்ள வந்துடணும். சில எலிகள் புலியாகும்னா கொஞ்சோண்டு எலி எதுவா இருக்குமா? புலியா இருக்குமா. ஓகேங்களா? கொஞ்சோண்டு எலி புலியா இருக்குமா. இப்போ இங்க என்ன கேட்டிருக்கான்? முடிவு வந்து ஃபர்ஸ்ட் முடிவு வந்து கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணுங்க. சில புலிகள் எலியாகும், சில புலிகள் எலியா தாங்க இருக்கு. இங்க பாருங்க, கோடு போட்டு காமிக்கிற இடம் வந்து சில புலிகள் எலியா தான் இருக்கு. அப்போ முதல் முடிவு சரி. எந்த மவுசும் புலி இல்லை, எந்த மவுசும் புலி இல்லையான்னு சொல்லியிருக்கான். ஸோ நம்மளால கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஓகேங்களா? மேபி புலி ஆகலாம், இல்லை ஆகாமலையும் போகலாம், அது நமக்கு தெரியாது. இவங்க ரெண்டு பேரையும் கனெக்ட் பண்ணி எந்த விதமான ஸ்டேட்மெண்ட்ல ரிலேஷன் சொல்லலை. அப்போ எந்த மவுசும் புலி இல்லைன்றது தவறான ஸ்டேட்மெண்ட். ஸோ ஆன்சர் வந்து ஒன்லி ஒன் ஃபாலோஸ். ஓகேவா? முதல் முடிவு மட்டும் சரி. அடுத்தது கேள்வி படம் விடைப்படங்களில் எதனுடன் ஒத்து போகிறதுன்னு கேட்டிருக்கான். இங்க பாருங்க, கேள்வி படம் இதுதான், கொஸ்டின் ஃபிகர் இது. ஸோ ஆன்சர் ஃபிகர் இந்த 4 ஆப்ஷன் கொடுத்துருக்கான். ஸோ இதுல எது கூட அது ஒத்து போகுதுன்னு கேட்டா ரெண்டு புள்ளியும் ஒரே பக்கம் இருக்கா? ஸோ அந்த மாதிரி ஒரே பக்கம் இருக்கிற மாதிரி இருக்கிறது இந்த நாலாவது படம் தான். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் டி. ஓகேவா? படத்தை நிறைவு செய்ய வேண்டிய படம் எதுன்னு கேட்டிருக்கான். நல்லா பாருங்க, ஃபர்ஸ்ட் படத்துல வட்டம் இருக்கு, கட்டம் வெளியில இருக்கு. அந்த கட்டத்துக்குள்ள வட்டம் போயிடுச்சு. அடுத்தது அப்போ மூணாவது படத்துல பாருங்க, வட்டம் இருக்கு, வெளியில வந்து ஆக்டகன் எக்ஸகன் இருக்கு. ஸோ எக்ஸகனுக்குள்ள என்ன பண்ணிடணும்? போயிடணும். ஸோ அந்த மாதிரி போன படம் ரெண்டாவது படம். Answer B.
அடுத்தது 23வது கேள்வி, தவறானதை தேர்ந்தெடுன்னு சொல்லியிருக்கான். இப்போ 4 படத்துலையும் பார்த்தீங்கன்னா அம்புக்குறி போயிட்டு தான் இருக்கு. ஆனால் அதுல எது தவறுன்றதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ 1வது படமும் 2வது படமும் 4வது படத்தையும் பார்த்தீங்கன்னா அம்புக்குறி எல்லாம் போறது கடிகார திசையில போயிட்டு இருக்கு. அதாவது இப்படி போற அம்புக்குறி இப்படி போகுது, இப்படி போகுது. ஆனா 3வது படத்துல மட்டும் பாருங்க, எதிர்கடிகார திசையில அம்புக்குறி போயிட்டு இருக்கு. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் 3. ஓகேங்களா? சரி, அடுத்து வர வேண்டிய எண் என்னன்னு கேட்டிருக்கான். நல்லா பாருங்க, 18Y 23C 28S question mark கொடுத்துருக்கான். ஸோ இங்க என்ன வரணும்னு கேட்டிருக்கான். நல்லா பாருங்க, 18க்கு அடுத்தது 23. ஓகேவா? 5 லெட்டர் விட்டு எழுதியிருக்கான், 5 நம்பர் விட்டு. அதே மாதிரி தான் திருப்பி 5 நம்பர் கூட்டியிருக்கான். அப்போ இங்கேயும் 5 நம்பர் கூட்டினா என்ன வந்திருக்கும்? என்ன வந்திருக்குங்க? 33. ஸோ 33 ஆப்ஷன்ல இருக்கா? ஒரே ஆப்ஷன் தான் இருக்கு. அப்போ நம்ம லெட்டர் கண்டுபிடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்பரை பார்த்தோன்னே சொல்லிட்டோம் 33P. Okay, last கணக்கு 25வது கணக்கு, டைம் அண்ட் டிஸ்டன்ஸ்ல இருந்து கேட்டிருக்கேன். நல்லா பாருங்க. அமித் 20 மீட்டரை 9 வினாடிகளிலும் பின் 40 மீட்டரை 11 வினாடிகளிலும் முடிக்கின்றார். நடந்து முடிக்கிறான். அப்ப அமித்ன்ற ஒரு பையன் 20 மீட்டரை 9 நிமிஷத்துல நடந்து முடிச்சிட்டான். 40 மீட்டரை 11 நிமிஷத்துல நடந்து முடிச்சிட்டான்னா அமித்தின் சராசரி வேகம் என்னன்னு கேட்டிருக்கான். சராசரினா ஆவரேஜ் ஸ்பீடு என்னவா இருந்துரும் கேட்கறான். இந்த மாதிரி ரெண்டு ஸ்பீடு ரெண்டு டிஸ்டன்ஸ் கொடுத்துருக்கான், ரெண்டு டிஸ்டன்ஸ் ரெண்டு டைமிங் கொடுத்துருக்கான்னா நீங்க ஒண்ணுமே பண்ணாதீங்க, ஸ்பீடை தான் அவன் கண்டுபிடிக்க சொல்றான். மீட்டர் பர் செகண்ட் தான். ஆல்ரெடி பாருங்க, மீட்டர் பர் செகண்ட் தான். இது இவ்வளவு மீட்டர் இத்தனை செகண்ட்ஸ்ல கடந்திருக்கான்னு சொல்லியிருக்கான். ஸோ ஒண்ணுமே பண்ணாதீங்க, ரெண்டுத்தையுமே கூட்டி அதை வகுங்க, அவ்வளவுதான். 20 + 40 என்னங்க? 60 மீட்டர். அப்போ டோட்டலாக அந்த 60 மீட்டர் எத்தனை செகண்ட்ல கடந்திருக்கான்னா 20 செகண்ட்ஸ்ல கடந்திருக்கான். ஸோ ஓகே, 0க்கு 0 கெட் கேன்சல். 6 2ஆல வகுத்தா 3 metre per second. So answer is 3 metre per second. ஓகேவா? ஆவரேஜ் ஸ்பீட் கண்டுபிடிக்கிறது முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க டவுட்ஸ் எதுவாக இருந்தாலும் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. மேலும் இது போல பல வீடியோஸை பார்க்கறதுக்கு ஸோ உங்களுக்கு எந்த விதமான டவுட்ஸாக இருந்தாலும் எங்கள் கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்கோம், அதுலையும் கான்டாக்ட் பண்ணி நீங்க கேட்டுக்கோங்க. ஓகேங்களா? Thank you.